மாண்புமிகு இளையரசு முத்துத்தம்பர் திரு அமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் நம்முடைய மதுரை மாவட்டத்தில் இந்த திட்டத்தை துவக்கி வைத்து பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறோம். நம்ம நெல்லை மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு 14,000 சுய உதவி குழுக்களுக்கு 727 கோடி ரூபா கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு 302 கோடி ரூபாய் ஏற்கனவே கொடுத்துருக்கு. இன்னைக்கு 54 கோடி ரூபாய் கொடுத்துருக்கு. அதை நீங்கள் எல்லாருமே தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்க. மிக்க நன்றி, வணக்கம். வேற என்ன?
ஒரு இப்போ ரீசெண்டாக ஒன்று சொல்லியிருந்தார். அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஒழுங்காக வேலை பார்க்கறது இல்லை, அதனால கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தேர்ச்சி விகிதம் எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மேலே சொல்லப்படக்கூடிய எப்படியான ஒரு குற்றச்சாட்டு உண்மையா? அதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது?
கவர்மெண்ட்ல ஹெட்டே அவங்க தானே. நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் தான் நம்முடைய தமிழ்நாடு கவர்னராட்ட இருக்காங்க. அரசு பள்ளியில் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றது உண்மை இல்லை. சரியான தகவல் அவங்க போய் சேரல. நான் நினைக்கிறேன் மாண்புமிகு ஆளுநர் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை தவிர மீதி பணியில இருப்பது போலதான் எல்லாரும் இருப்பாங்களோன்னு நினைச்சாங்க. அது உண்மை இல்லை, தவறு. அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்கு தான் நிறைய நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு. எல்லா துறைகளிலும் இன்னைக்கு இந்திய அளவில் விஞ்ஞானிகள் அதிகமாக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில படித்தவங்க இருக்கிறாங்க. அது திரும்ப திரும்ப அவங்களுக்கு என்ன வருத்தமோ தெரியல. ஒன்று அவங்களுக்கு கஷ்டமாட்டு இருக்கலாம், சனாதன தர்மத்து எந்த பாடம் வைக்கல, அப்படிதானே நாகராஜன்?
நாகராஜர் சிவமணி.
சிவமணி அந்த இது வைக்கல அவங்க, அது ஒரு வருத்தமாட்டு இருக்கிறது. அதே மாதிரி வீர சவார்கர் வரலாறு அப்படின்னு சொல்லி அது இல்லை, அந்த இடத்துல வஉசி வரலாறு இருக்கு. வஉசி பாரிஸ்டர் பட்டம் பெற்று பெரும் செல்வந்தர், 2 கப்பலை வாங்கி விட்டு சுதந்திர போராட்டத்தில் கோயம்புத்தூர்ல செக்கிழுத்து கடைசியில் எல்லா சொத்து எல்லா பிரிட்டிஷ் ஆட்சி எல்லாம் இழந்து நிற்கும் போதும் தன்னுடைய மகாத்மா காந்தியை உங்களுக்கு நிவாரணமாக நன்கொடை வசூல் பண்ணி கொடுக்க போது மறுத்து விட்டார்.
ஆங்கிள் பார்ப்போம்.
வேண்டாம், நான் யாரிடமும் கையேந்த. அவருடைய கடைசி காலம் முழுவதும் அவரும் தன்னுடைய மகளும் தெருவில் போய் மண்ணெண்ணை விற்று வாழ்க்கை நடத்துனாங்க. வாடகை வீட்டில் தான் இருந்தாங்க. என்ன சொல்ல போனால் அவர் கடைசியாக வாழ்ந்து மறைந்த வீடும் இந்த விருதுநகர் வியாபாரிகள் சங்கத்துக்கு சொந்தமானது தூத்துக்குடியில் இருக்கு. அந்த வீட்டில் தான் அவர் தங்கி இருந்தார். அந்த வீட்டை வாடகை இல்லாமல் கொடுத்தாங்க. அதை இன்னைக்கு அவர் நன்றியோடு நினைச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு அவரு யாரிடம் எதிர்பார்க்காம, இது தமிழ்நாட்டு வரலாறு, சுதந்திர போராட்ட வீரருடைய வரலாறு. அவங்க சொல்ற வீர சாவர்கர் அந்தமான்ல சிறையில் இருந்தார். 3 முறை மன்னிப்பு கடிதம் பிரிட்டிஷ் ஆட்சியை கொடுத்தாரு, மன்னிச்சு விடலை. 4வது கடிதம் கொடுத்து மன்னிச்சு அந்தமான் சிறையிலிருந்து வெளியே வந்தார். வெளியே வந்தவர் சும்மா இருக்கல, பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய சாதனையை நாடு முழுவதும் கொண்டு செல்வதற்கு எனக்கு மாதம் ஊதியம் தாங்கன்னு சொல்லி மாதம் 67 ரூபாய் என்னமோ வாங்கினதாக வரலாறு. அத இங்க வஉசி என்ன தியாகம் பண்ணாரு, இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. வீர சாவர்கர் அந்த அப்படிப்பட்ட தியாகம் பண்ணியிருக்காரு. இதுல யாரு வரலாறு வைக்கணுமோ நம்ம வச்சிருக்கோம், யாரை வைக்கல? வீர சாவர்கர் வரலாறு இல்லைன்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம். ஆனா அதை நம்ம வைக்க மாட்டோம், வைக்க முடியாது. ஏன்னா மன்னிப்பு கேட்கிற ஆளுங்க இருக்காது வரலாறு. காட்டி கொடுக்குறவங்களும் மன்னிப்பு பண்றவங்களும் வரலாறுல எப்படி பிஞ்சு உள்ளங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? நம்மகிட்ட இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் தியாகம் பண்ணாங்க. அதனால்தான் கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு அந்த குடியரசு தினத்தன்று நம்ம அணிவகுப்புக்கு போன இவங்க எல்லாம் இருந்தாங்க. பாரதியார், வஉசி, அந்த அம்மா
வேலு நாச்சியார்.
வேலுநாச்சியார் அம்மா, அப்பா இதுகளெல்லாம் திருப்பி அனுப்பி விட்டாங்களே, வைக்கக்கூடாது. அப்போ சுதந்திர போராட்ட வீரர்கள் மேலே அவங்களுக்கு என்ன கோபம்? அதை நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் கேட்டுக்கலாமே. அதை இவங்க எந்த அளவுக்கு தேசப்பற்றும் உண்டுங்கிறதுக்கு இன்னொரு உதாரணத்தை சொல்றேன். முப்படைகளுடைய தலைவர் அவங்களோட குடும்பத்தோட ஹெலிகாப்டர்ல சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு போறாங்க. அவர் பேர் என்ன?
பிபின் ராவத்.
பிபின் ராவத். அவங்க விபத்துக்குள்ளாகுது, இறந்துடுறாங்க. உடனடியா நம்முடைய முதல்வர் எல்லா நிகழ்ச்சியும் ரத்து பண்ணிட்டு ஆன் ரோடுல உடனே போய் மரியாதை பண்ணி அடுத்த நாள் அவங்களுக்கு என்னென்ன மரியாதை உண்டு அவ்வளோ கொடுத்து அங்கிருந்து அந்த பூத உடல்கள் டெல்லிக்கு போகும் வர, அவங்களுடைய ஊருக்கு போகுது வர இருந்து அவ்வளவு கடமையும் செய்தவர் முதல்வர். அதே நாள் ஒரு கோடை வாழ் ஸ்தலத்தில் தான் உட்கார்ந்துருந்தார் நம்முடைய மாண்புமிகு ஆளுநர். போகலையே. இந்திய நாட்டினுடைய முப்படை தளபதிக்கு இந்த நிலை, அவர் ஒரு விபத்துல சாகுறாரு, அவருக்கு மரியாதை பண்ணே போகலையே. நீங்க தான் சொல்லணும், இதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தேசப்பற்று நாட்டுப்பற்று இருக்கிறது நீங்க தான் சொல்லணும்.
உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம், தமிழ்நாட்டில் படிப்பில் நம்பர் 1ல இருக்கு. கிட்டத்தட்ட 18 துறை சார்ந்த நம்முடைய கல்வித்துறையிலே 13 ஐட்டம் தமிழ்நாடு தான் முதலிடம். அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கலாம். என்ன செய்ய, நம்ம ஆளுநர் தான் அது என்ன மனதில் இருக்குன்னு தெரியல.
இல்லை, குறிப்பாக வந்து சமஸ்கிருதத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா? அவருடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
சமஸ்கிருதம் நான் ஏற்கனவே சொன்னதான், 20,000 இருந்து 25,000 பேர் இந்தியா முழுக்க பேசுறாங்க. அதை படிக்கணுமா படிக்க வேண்டாமான்னு மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும். ஒன்று, இந்தியாவில் தோன்றிய தமிழ்நா திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை சொல்றது மட்டும் இல்லை, உலகில் தோன்றிய முதல் 3 மொழிகளில் தமிழ் ஒன்று. இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மொழி தமிழ். உலகம் முழுவதும் 10 கோடிக்கு மேல் பேசுகின்ற மக்கள் பேசுகின்ற மொழி தமிழ். இந்தியாவில் தோன்றிய மொழி வெளிநாடுகளில் இந்தியாவில் தோன்றிய தமிழ் இந்தியாவில் ஆட்சி மொழி அல்ல, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆட்சி மொழியா இருக்கு. ஆனால் தமிழ் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, கனடா உட்பட மொரீஷியஸ் உட்பட 7 நாடுகளில் ஆட்சி மொழியாக இந்தியாவில் தோன்றிய ஒரு மொழி இருக்குன்னா தமிழ் மொழி. அப்ப இந்தியாவில் எல்லாரும் எதை படிக்கணும்? எந்த மாநிலமாக இருந்தாலும் தமிழ் கண்டிப்பாக படிக்க வேண்டும், ஒரு கூடுதல் மொழியாக. அதை சொல்ல ஏன் மறுக்கிறாங்க எனக்கு தெரியல. நம்ம ஏற்கனவே பாராளுமன்றத்தில் மறைந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் சுதந்திர போராட்ட இருமொழி கொள்கைக்கு அங்கீகாரம் தந்திருக்காங்க. இப்போ PM Sri பள்ளி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க போறோம்னாங்க. நம்ம வந்து புதிய கல்விக் கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி புதுசாக வரதை நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஆனால் அதில் சில தவறான கொள்கைகளை நம்ம ஏற்றுக்கிட்டோம். 3, 5, 8, 9, 10, 11, 12 எல்லாம் தேர்வு வைங்க, ஓகே. 5வது வகுப்புல ஃபெயில் ஆயிட்டா அதுக்கு மேலே நீ படிக்க போகக்கூடாது, நீ உன் தாய் தந்தை செய்கிற தொழிலுக்கு போ அப்படிங்கிறதான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. மீண்டும் RSS சனாதன சித்தாந்தம் இந்த நாட்டை ஆட்சி செய்தது. உயர் ஜாதியினர் 3 முதல் 7% பேர் குருகுலம் வைத்து கல்வி கற்றார்கள். அவர்கள்தான் அதிகாரத்தில் இருந்தார்கள். வேறு யாருக்கும் கல்வி கற்க உரிமை இல்லை. அந்த உரிமையை தந்தது சில பேர்கள் கூட மாற்று கருத்து இருக்கும். இவர் எப்போ போனாலும் கிறிஸ்தவர் பேரை சொல்லுவாருங்க. ஆமா, கிறிஸ்தவர்கள் தான் 1806 முதன் முதலாக மயிலாடியில் பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து எல்லோரும் வாருங்கள் கற்றுத்தருகிறேன்னு சொல்லி குருகுலத்தில் படிக்காத 90% பேர்களையும் ஜாதியை பார்க்காம மதத்தை பார்க்காம பொருளாதார ரீதியில அவங்களுடைய எவ்வளவு வளர்ச்சி என்று பார்க்காமல் சாமானியனுக்கும் கற்றுக் கொடுக்க வந்தது கிறிஸ்தவ மிஷனரிஸ். இன்னைக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த பள்ளிக்கூடத்துலையாவது நம்ம இன்னைக்கு இக்னேஷியன் பள்ளி எடுத்துக்கிடுங்க, இங்கே உள்ள பத்திரிகையாளருடைய பிள்ளைகளை குறைந்த கட்டணத்தில் அற்புதமான நல்ல கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடம் தான். நான் இதை தவறுதலாட்டு சொல்லலை. காரணம், அவங்க இன்னைக்கும் அரசு நிர்ணயிக்கிற துட்டை தவிர அதுக்கு வேற அதிகமாட்டு காசு கொடுக்கணும். நான் சொல்றேன், எந்த பிள்ளைகளையாவது நீங்க மதம் மாறுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்க மதம் மாறுதேன்னு போங்க, உங்க பெற்றோர்களை கூட்டிட்டு வாங்க, உங்க உறவினர்களை கூட்டிட்டு வாங்க, உண்மையிலேயே நீங்க இது வாரியலா அப்படிங்கிறத ஒரு முறை இல்லை மாத கணக்கா உங்களை கூப்பிட்டு கேட்டு நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னா அவங்க ரிஜிஸ்டர்ல ஏத்தன்னா அவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் சொல்றாங்க. யாரையும் வாங்கி கூடவே யாரையும் கூட. அதுதான் அந்த கல்வி மட்டும்தான் இப்பவும் இந்துக்களுக்கோ கிறிஸ்தவங்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ இல்லை, எல்லா சமூகத்தினருக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. 300 வருஷமா நீங்க 1806ல இருந்து கிட்டத்தட்ட 221 வருஷமா எல்லாருக்கும் கல்வி தந்தது யாரு? அதே கல்வி முறையை தான் பெரியார் ஆதரிச்சார், சமத்துவம் எல்லாருக்கும். அதே முறையை தான் காமராஜர் கொண்டு வந்தார், மதிய உணவு போட்டு. அதே கல்வி முறையை தான் திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்முடைய முதல்வரும் காலை சிற்றுண்டியை கொடுத்து கொண்டு வர்றார். இதுதான் நம்முடைய கல்வி முறை. அவங்க என்ன நினைக்காங்கன்னா, இந்த 90% பேரும் படிக்க கூடாது, இது கவர்னர் ஆசை. 10% உயர் வகுப்பினர் மட்டும் படிக்க வேண்டும். எப்படி 200 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம இருந்தோமோ அது போல இருக்கன்னு நினைக்காங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியாதுக்கு? அதை நம்ம சுதந்திரம் பெற்ற பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை ஒத்துக்கிடலை. தயவு செய்து அவங்க பொத்தா பொதுவாக அரசு பள்ளியை குறை சொல்லக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு தவறு நடந்திருக்கு, நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அரசு நடவடிக்கை எடுக்கலான்னு தான் என்ன செய்யணும், அவங்க வந்து குறை சொல்லணுமே தவிர மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்த அரசையும் இந்த அரசின் சார்பாக நடைபெறுகின்ற கல்வி நிறுவனங்களையும் வசைபாடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் சார்பாக அன்போடு.
சார், ராதாபுரம் கால்வாயில 3 மாசமா குமரி மாவட்ட அணையில போதிய அளவு தண்ணி இருக்கு. இருந்தும் நம்ம ராதாபுரம் கால்வாயில தண்ணி திறந்து விடல. 17,000 ஏக்கர் பாதிக்கப்பட போகுதுன்னு அந்த விவசாயிகள் குமுறுதாங்களே. உங்க தொகுதி நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, என்ன நடக்க போகுது?
ஏற்கனவே இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகுதான் தோவாளை கால்வாயில் பேச்சிப்பாறை அணையிலிருந்து தண்ணி திறந்து விட்ட 15 நாள் கழித்து நம்ம ராதாபுரம் காலுக்கு தண்ணி திறந்தாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகுதான் 150 கனஅடி வீதம் தண்ணீர் திறக்க வேண்டும் என்று உத்தரவு. கடந்த ஆண்டு பெய்த பெரும் மழையில் தோவாளை கால்வாயில் வெறும் ஒரு உடைப்பு ஏற்பட்டது. அதை சரி செய்வதற்கு விரைவாக நம்முடைய மாண்புமிகு துறை அமைச்சர் துரைமுருகன் அண்ணன் சொல்லி நிதியை உயர்த்தி ஷார்ட் டெண்டர் வச்சு வேகமாக அந்த பணியை செய்து முடிச்சாங்க. அந்த தண்ணி வரல அப்படிங்கிறதுனால தோவாளை நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை பாசனத்தில் உள்ள குளங்கள் எல்லாம் வறண்டுட்டு காய்ச்சிட்டு எங்களுக்கு இந்த குளத்தை நிரப்புங்கன்னு சொல்லி அவங்க கடுமையான போராட்டம் நெருக்கடி.
ம் ம்
அது இன்னும் 20 நாள் டைம் கேட்டாங்க, முடிய போகுது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக எதுவுமே பிரச்சனைன்னு இல்லாமல் நாங்கள் பண்ண எண்ணி பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் தொடரும். ம் சரி சார்.
அதுவும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க. இந்த அரசுக்கு எங்கே கடலில் போகிற தண்ணிக்கே 369 கோடி ரூபாய் திட்டம் போட்டு தாமிரபரணி கருமேனியார் நம்பியார் இணைப்பாங்க. நீங்கள் 20 நாள் தண்ணி வரலையேன்னு கேட்குறீங்க.
3 மாசம்
3 மாதம் தண்ணி வரலன்னா அதுக்கு கால்வாய் சரி பண்ணி 20 நாள்.
3 மாதம் சார்.
ஜூன் 15ஆம் தேதி நம்மளுக்கு வரணும்.
இன்னும் கால்வாய் சரி பண்ண பிறகு நான் 20 நாளாக வச்சுருக்கேன் தண்ணி தருவோம்.
சரி,
அதே போல் நீங்கள் வந்து 10 வருஷம் இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டாங்க. 2021 இருந்து 2011 இருந்து 21 வரை எத்தனை பத்திரிகை எத்தனை ஊடகம் ஏன் போட்டின்னு யார்கிட்ட கேட்டதாட்டி நான் ஒரு இடத்துலையும் பார்க்கல.
இல்லை இல்லை, நீங்கள் வழக்கு போட்டதெல்லாம் நாங்கள் போட தான் செய்வோம்.
நான் மறியல் பண்ணினேன், போராட்டம் பண்ணேன், அதே போல் கோர்ட்டுக்கு போனேன்.
எல்லாம் போட்டிருக்கோம் சார்,
எவ்வளவு ஆதரவு எனக்கு இருந்துன்னு தெரியும். நான் எல்லாம் சேர்த்தான் சொல்கிறேன்.
போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறம் இந்த அரசு வந்து தான் 3 வருஷத்துக்குள்ள அந்த வேலையை முடிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு நம்முடைய இது வந்து வெள்ளோட்டம் ஆண்டு திறந்து விட சொல்லி யார் நம்முடைய கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் ஆரம்பித்தது, நாங்களே போய் அதை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதை ஆரம்பிச்சு வச்சு முதல்வர் முறையாட்டு அதை என்ன செய்வாங்க ஆரம்பிச்சு வச்சாங்க. அது கூட கடை கோடியில் எம்மத்தேரிக்கு போகக்கூடிய இடத்துல 4 விவசாயிகள் கேஸ் போட்டு அந்த பகுதிக்கு இடையில இருக்கிறது என்ன நீதிமன்றத்தில் தான் வழக்கு. நீங்கள் இவ்வளவோ நாங்கள் முயற்சி பண்ணி சமானம் பண்ணி பார்த்தா அவங்க வரல. உங்கள் முயற்சி தேவை, நீங்களா பேசி ஏப்பா இதை பண்ணிருக்கீங்கன்னு நீங்களும் ஒத்துழைப்பு தருவீங்கன்னு உங்களை நான் போகிறேன்.